இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று சங்கீதக்காரனின் ஏக்கங்கள் என்று சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்றிலிருந்து நாம் தியானிக்கலாம். இந்த உலகத்தின் ஆரம்பத்திலிருந்தே வேதாகமத்தில் எப்போதும் ஒரு குறிப்பிட்ட முறை இருந்து கொண்டே வருகிறது. காயின் தேவனுக்கு செலுத்தும் காணிக்கைக்கும் ஆபேலின் காணிக்கைக்கும் இடையே வேறுபாடுகள் இருந்தன. இறுதியில் காயின் ஆபேலை கொன்றான். அடுத்ததாக ஆபிரகாமின் பிள்ளைகளாகிய இஸ்மவேலும் ஈசாக்கும் பிரிக்கப்பட வேண்டியிருந்தது. ஈசாக்கிற்கு பிறந்த இரண்டு மகன்கள் ஏசா மற்றும் யாக்கோபு பிரிந்து செல்ல நேரிட்டது. இறுதியில் ராஜாவாகிய சாலொமோனின் நாட்களுக்கு பிறகும் அவனுடைய குமாரன் ரெகோபெயாமின் ஆட்சியின் போதும் இஸ்ரவேல் தேசம் யூதா மற்றும் இஸ்ரவேல் என இரண்டாக பிளவுபட்டது. தெற்கு பகுதியிலுள்ள யூதாவில் அதிகம் படித்தவர்களும் வடக்கில் அதிகமான விவசாயிகளும் இருந்தனர். யூதா தேசத்தில் இருந்த மத தலைவர்கள் வடக்கில் இருந்த யூதர்களை கேலி செய்வது ஒருவித பழக்கமாகிவிட்டது. இப்போது அவர்கள் அனைவரும் எருசலேமில் இஸ்ரவேலின் தேவனை ஆராதிக்க ஒன்று கூடி சங்கீதம் நூற்றி முப்பத்தி நாலில் ஆராதனை செய்வதற்கு முன்பு அனைவருக்கும் ஒற்றுமையின் ஆவி இருந்தால் எவ்வளவு இன்பமாக இருக்கும் என்று விரும்புகிறார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்றில் சங்கீதக்காரனின் விருப்பம் என்ன? வடக்கே எர்மோன் மலையில் உள்ள பனித்துளி தெற்கே சியோன் மலையில் உணரப்பட்டால் அது எவ்வளவு பிரமிப்பாக இருக்கும். பொதுவாக எர்மோன் மலையில் உள்ள பனி உருகி யோர்தான் நதியில் பாய்ந்து அது தெற்கே சவக்கடலுக்குள் நுழைகிறது. அதே போல் இந்த அனுபவம் தெற்கில் நிஜத்தில் உணரப்பட வேண்டும் என்று சங்கீதக்காரன் விரும்புகிறார். அப்படியெனில் இயற்கையாக நடக்காவிட்டாலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்திலாவது நடக்க வேண்டும் என்று சங்கீதக்காரன் விரும்புகிறான். இயற்கையாக நிகழ முடியாததை தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் நடத்தக்கூடும். நம் தேவன் பெரியவர். ஆமேன்.
Kattum Karthave Neer kattum கர்த்தாவே, அறுந்து போகாத கயிற்றால். Kattum Karthave Neer kattum கர்த்தாவே நீர் கட்டும் எங்களை அன்பால்.
தேவன் ஒருவரா, ராஜனும் ஒருவரே, சரீரம் ஒன்றுதானே, பாடுவோம் ஆதலால். மகிமையடைந்திடுவோம், இரத்தத்தால் மீட்கப்பட்டோம், விடுதலை அடைந்திட்டோம், இயேசு ஜெயித்தாரே. Kattum Karthave Neer கட்டும் கர்த்தாவே, அறுந்து போகாத கயிற்றால் கட்டும் கர்த்தாவே நீர் கட்டும் கர்த்தாவே நீர் கட்டும் எங்களை அன்பால், கட்டும் எங்களை அன்பால், கட்டும் எங்களை அன்பால்.